வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்றைக்கி நிறைய பேரை பாதிக்கப்படுற, ஏன் ஈவன் யங்ஸ்டர்ஸ் கூட, வயசானவங்களை பாதிக்கிச்சிட்டு இருந்த நோய் நீ யங்ஸ்டர்ஸை கூட பாதிக்குது. அது வேறு ஒன்றும் இல்லை, சயாட்டிக்கா தான். சயாட்டிக்கா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம இடுப்புலேருந்து வரக்கூடிய, இடுப்புலேருந்து காலுக்கு வரக்கூடிய ஒரு நரம்பு, நம்மளோட பட்டக்ஸ்லேருந்து ஆரம்பித்து கால் வரைக்கும் போகக்கூடிய ஒரு நரம்பு. இதில் ஏற்படுற டிஸ்க் ப்ரொலாப்ஸ், அதாவது இந்த சயாட்டிக்கா அப்படிங்கிற நரம்பு வந்து என்ன ஆகுனா L4, L5, S1, S2, S3 இந்த 5 டிஸ்க்லேருந்தும் வரக்கூடிய 5 நரம்புகளும் சேர்ந்து ஒரு கட்டையான ஒரு நரம்பை ஃபார்ம் பண்ணும். அந்த கட்டையான நரம்பு என்னன்னா நம்மளோட பட்டக்ஸ்லேருந்து கீழே பாதம் வரைக்கும் போகும். இந்த சயாட்டிக் நர்வில் ஏதாவது ஹெர்னியேஷன், அதாவது டிஸ்க் பல்ஜ் ஏற்படுது. இந்த படத்தில் காட்டியிருக்க மாதிரி டிஸ்கில் வந்து வியர் அண்ட் டியர் ஏற்பட்டு டிஸ்க் பல்ஜ் ஏற்படுறதுனால, ஹெர்னியேட்டட் டிஸ்க் ஏற்படுறதுனால, அதாவது டிஸ்க் வந்து விலகி வெளியில் வந்துடுறது, இதை ஹெர்னியேட்டட் டிஸ்க்குன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஹெர்னியேட்டட் டிஸ்க் வர்றதுனால இந்த பிக்சரில் நமக்கு கிளியராக தெரியும், டிஸ்க் வந்து விலகி வெளியில் வர்றது. அதாவது இதுதான் வெட்டிப்ரா, இது வந்து டிஸ்க்கு. ஸோ இது கிழிஞ்சு உள்ளார இருக்க ஆனுலர் போர்ஷன் பிதுங்கி வெளியில் வர்றது. இந்த பிக்சரில் பார்த்தா நமக்கு தெரியும், இந்த டிஸ்க்கு விலகி வர்ற டிஸ்க்கு இந்த நரம்பு மேலே அழுத்தத்தை ஏற்படுது. அந்த இடம் ரெட்டாக மாறி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த டிஸ்க் ஹெர்னியேஷன் ஏற்படுறதுனால, ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்னால டிஸ்க் ஹெர்னியேஷன், இந்த வெட்டிப்ரா, நார்மலான வெட்டிப்ரா இப்படி தான் இருக்கும். ரெண்டு வெட்டிப்ராக்கு நடுவில் இன்டர் வெட்டிப்ரல் டிஸ்க் நார்மலாக இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நார்மலாக இருக்கிற டிஸ்க்கு வந்து ஹெர்னியேட் ஆகி பிதுங்கி ஒரு சைடாக போய் அங்கே வரக்கூடிய நரம்புகளில் அந்த நரம்போட ரூட்டில் வந்து அழுத்தம் கொடுக்கறது. இதை தான் வந்து டிஸ்க் ஹெர்னியேஷன், ஹெர்னியேட்டட் டிஸ்க்குன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இப்படி அழுத்தம் கொடுக்கறது வந்து கம்ப்ரெஷன் சொல்லுவோம். ஸோ இந்த கம்ப்ரெஷன்னால், அப்படி இல்லைன்னா பார்த்தோன்னா ஸ்பைனல் கெனால் ஸ்டெனோசிஸ், இது போகக்கூடிய இந்த டிஸ்க்கு விலகி இங்கே போகக்கூடிய பாதையை சுருக்கிரும். ஸோ அதனால வரும். ஸ்பாண்டிலோலித்தியோசிஸ் அப்படிங்கிறது என்னென்னா வெட்டிப்ராவே நவுந்துரும், இங்கே இருக்க வெட்டிப்ரா வந்து இடம் மாறுறது. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னால் எலும்பு தேய்மானம். ஸோ இந்த காரணங்கள்னாலலாம் நமக்கு சயாட்டிக்கா வரலாம். சயாட்டிக்காவில் பார்த்தோன்னா ரொம்ப பார்த்தோன்னா சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, நல்லா இருந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு விழுந்து இடுப்பில் அடிபட்டுரும். முதுகில் அடிபட்ட பிறகு அவங்களுக்கு சயாட்டிக்கா டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். அது மாதிரி ஓல்டு ஏஜ் காரணமாக என்ன ஆகும், அங்கே இருக்கக்கூடிய டிஸ்கில் வந்து வியர் அண்ட் டியர், அந்த இது வந்து கிழிஞ்சு போகிறது. இந்த டிஸ்க் வந்து கிழிஞ்சு போய் அவுட்டர் போர்ஷன்லேருந்து கிழிஞ்சு உள்ளார இருக்க ஆங்குலர் போர்ஷன் வெளியில் பிதுங்கி வர்றது. ஸோ அதனால ஏற்படலாம். ஓவர் வெயிட் காரணமாக அதோட டிஸ்கோட பொசிஷன் சேஞ்ச் ஆகி அதில் ப்ரெஷர் அதிகமாகி அதனால் ஏற்படலாம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இல்லாமல் எப்போதும் உட்காந்தே வேலை செய்கிறது, எப்போ பார்த்தாலும் உட்காந்தே இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த மசில்ஸ் பின்னாடி இருக்கக்கூடிய மசில் வந்து ஸ்ட்ரென்த்தனாக இல்லாமல் அது விளைகிறதுனாலையும் நமக்கு டிஸ்க் ஹெர்னியேஷன் வரலாம். அது மாதிரி பார்த்தா ரொம்ப வெயிட்டை சடனாக முட்டியெல்லாம் மடக்காமல் லிஃப்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனாலையும் வரலாம். அதனால் அது மாதிரி பார்த்தோம்னா ரொம்ப நேரம் உட்காந்தே வேலை செய்கிறவங்களுக்கு வரலாம். டிரைவர்ஸ் ரொம்ப நேரம் உட்காந்து வண்டி ஓட்டுற டிரைவர்ஸ்க்கு வரலாம். அது மாதிரி ப்ராப்பரான ஒரு போஸ்டர் மெயின்டைன் பண்ணாமல், கரெக்டாக உட்காராமல், கரெக்டாக கைக்கெல்லாம் சப்போர்ட் கொடுக்காம சரியாக உட்காராமல் இருக்கிறதுனால வரலாம். ஸோ ரொம்ப ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு, டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு, ஸோ இவங்களுக்கெல்லாம் நமக்கு சயாட்டிக்கா வர்றதுக்கான ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஏற்பட்டு சயாட்டிக்கா பெயின் இருக்குது, L4 L5ல டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வந்துருச்சு, S1 S2ல டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வந்துருச்சு, L2 L3ல டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரியான டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வந்துருச்சு, ஸோ சர்ஜரி தான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க அப்படின்ற பயத்தோட நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ வித்தவுட் சர்ஜரி வந்து ஹோமியோபதி மருந்துகளில் அறுவை சிகிச்சை இல்லாமலே குணப்படுத்துறதுக்கு அருமையான மருந்துகள்லாம் இருக்குது. ஸோ இந்த சயாட்டிக்கா இருக்குது அப்படிங்கிறத வந்து என்ன மாதிரியான அறிகுறிகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு லோவர் பேக், நம்மளோட கீழ் முதுகில் இந்த லோவர் பேக்கில் வந்து ரொம்ப சிவியர் பெயின் ஏற்படும். கீழ் முதுகில் ரொம்ப சிவியரான பெயின் ஏற்படும். அந்த பெயின் வந்து நம்மளோட பட்டக்ஸில் ஆரம்பித்து தைஸ் வரைக்கும் இப்படியே பரவும். இந்த காலில் பார்க்குற படத்தில் பார்த்தோம்னா தெரியும். ஸோ இந்த நம்ம பட்டக்ஸ்லேருந்து அப்படியே தைஸ் வரைக்கும் கால் வரைக்கும் அப்படியே பின்பக்கமாக இந்த வலி வந்து பரவுறதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்னஸ் இருக்கும். நம்னஸ்னால் மரத்து போன உணர்வு. இந்த L4ல இருந்துச்சுன்னா இந்த இடத்துலையும் இந்த படத்தில் காட்டியிருக்க மாதிரியும், L5ல இருந்தால் இந்த படத்தில் காட்டியிருக்க மாதிரி நம்னஸ் வரும், S1ல இருந்தால் அந்த படத்தில் காட்டியிருக்க மாதிரி நம்னஸ் வரும். ஸோ இந்த மாதிரி இந்தந்த ஏரியாவில் நமக்கு நம்னஸ் நம்ம ஃபீல் பண்ணுறோன்னா நமக்கு டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஊர்ஜிதப்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காலில் ஒரு வீக்னஸ் இருக்கும். அதாவது கால் வந்து பலமே இல்லாத மாதிரி, நம்ம நடந்தாலே தடுமாறி உளுந்துருவோன்ற மாதிரி ஒரு வீக்னஸாக அந்த காலை வந்து நம்ம ஒரு நல்ல உணர்வோடு எடுத்து வைக்க முடியாது. அது மாதிரி லோவர் பேக்கு, பட்டக்ஸு, ஃபீட்டு இதெல்லாம் நம்னஸ், வீக்னஸ், ஸோ இதெல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. அது மாதிரி பெயின் பார்த்தோம்னா நம்மளோட மூமெண்ட்டில் ஒர்ஸ் ஆகும். லாஸ் ஆஃப் மூமெண்ட் இருந்தாலும் அதிகமாகும். அது மாதிரி நான் ரொம்ப நடந்தாலும் அதிகமாகும். நின்றுட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா இந்த சயாட்டிக்கா பெயின் அதிகமாகும். நடந்துகிட்டு இருக்கும்போது சிலருக்கு சயாட்டிக்கா பெயின் அதிகமாகும். அது மாதிரி பின் நீடில் ஃபீலிங்னு சொல்லுவோம். அதாவது ஊசி வச்சு குத்துற மாதிரி நம்மளோட கால்களில், பாதத்தில், நம்ம கால் விரல்கள்லாம் வந்து ஊசி வச்சு குத்துற மாதிரியான ஒரு வலி ஏற்படும். அது மாதிரி சிலருக்கு ரொம்ப ஒஸ்ட்டு ஸ்டேஜில் அதிகமான அஃபெக்ஷன் இருக்கும்போது யூரின் மோஷன் கூட கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வரலாம். அது மாதிரி பெயினோட சென்சேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா ஒரு ஷார்ப் பெயின், அதாவது குத்துற மாதிரியான ஷார்ப் பெயின், ஷூட்டிங் பெயின் மாதிரி, ஒரு எரிச்சல் வலி மாதிரி, எலக்ட்ரிக் ஷாக் அடித்த மாதிரி பெயின் மாதிரி, ஒரு ஸ்டாப்லர் போட்டோம்னா எப்படி இருக்கும் ஒரு ஸ்டாபிங் பெயின், அது மாதிரி அந்த வலி வந்து ரொம்ப கொடுமையான ஒரு வலியாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இந்த வலி பார்த்தோன்னா ஒரு தும்முனா இருமுனா கூட அந்த வலி அதிகமாகும். இதுக்கு வந்து SLR டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது நான் எனக்கு வந்து சயாட்டிக் இருக்குது அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்ன டெஸ்ட் பண்ணலாம்னா SLR test. அதாவது அவங்கள படுக்க வச்சிடணும், ஃப்ளாட்டாக படுக்க வச்சுட்டு அவங்க காலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தூக்க சொல்லணும். முதல்ல வந்து ஒரு 30 டிகிரி, அப்புறம் 45 டிகிரி, அப்புறம் 60 டிகிரி, 90 டிகிரின்னு அப்படியே அந்த படுத்துட்டு அவங்க காலை தூக்க சொல்லும்போது பின்னாடி இந்த பின் பக்கத்தில் என்ன சொல்லுவாங்க, கால் இழுக்கிற மாதிரி இருக்குது, வலிக்கிற மாதிரி இருக்குது, நம்னஸாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா SLRன்னு சொல்லக்கூடிய ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் டெஸ்ட்லேயே நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மாதிரி ரொம்ப சிவியராக சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள MRI, CT அது மாதிரி எடுக்க சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் உங்கள் வீட்டில் இருக்கவங்க யாருக்காவது இருக்குது, நடக்க முடியல, கொஞ்ச நேரம் நின்னாலே ரொம்ப கடுப்படிக்கிறாங்க, வலிக்குதுன்றாங்க, இடுப்புலேருந்து பட்டக்ஸ் வரைக்கும் வலி போகுதுன்றாங்க, அப்பப்போ அந்த காலில் நான் சொன்ன இந்த ஏரியாலாம் மரத்து போன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, காலே உணர்வு இல்லாத மாதிரி ரொம்ப வீக்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க, இருமுனா தும்முனா கூட வலிக்குது, நின்னா நடந்தால் வலிக்குது. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகளோட யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சயாட்டிக்கா இருக்குது, டிஸ்க்கு விலகி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். SLR test பண்ணி நீங்கள் வீட்டிலேயே கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு மேலே ஃபர்தராக பண்ணுறதுக்கு நம்ம CT MRI எடுத்துகிட்டு எந்த டிஸ்க்கு ப்ரொலாப்ஸ் ஆகிருக்கு, எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது, ஒரு டிஸ்க் விலகி இருக்கா இல்லை 2-3 இடத்துல விலகி இருக்கா, அது எந்த மாதிரி நர்வை கம்ப்ரெஸ் பண்ணுது, நர்வ் ரூட்டை கம்ப்ரெஸ் பண்ணுதா, ஸ்பைனல் கனால் ஸ்டெனோசிஸ் இருக்கா, என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி ஹோமியோபதியில் பக்க விளைவு இல்லாத மருந்துகள் கொடுத்து ரொம்ப எளிமையாக இந்த பிரச்சனையை 3 மாதத்தில் சர்ஜரிக்கு எத்தனையோ பேர் சர்ஜரிக்கு அப்பாயின்மெண்ட் போட்டுட்டுலாம் எங்களை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. சர்ஜரிக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு ரொம்ப பயமாக இருந்துச்சு டாக்டர், நாங்கள் அப்போ அந்த டைமில் தான் உங்களோட வீடியோ குணப்படுத்தின வீடியோலாம் பார்த்தோம், ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்துச்சு. அது மாதிரி நெய்பர்ஸ் யாரோ சொன்னாங்க, பக்கத்தில் சொன்னாங்க, சரியானவங்க சொன்னாங்க, அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்கள்கிட்ட எடுத்து தான் சரியானோன்ட்டு அந்த நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் கூட எத்தனையோ பேர் வந்து குணம் பெற்றிருக்காங்க. ஒரு 3 மாதத்தில் அவங்களோட வலியிலேருந்து நிவாரணம் கொடுத்து அவங்க 6 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஃபர்தராக இந்த டேமேஜ் ஃபுல்லாகவே ரிப்பேர் பண்ண முடியும். இந்த டிஸ்க்கு கிழிஞ்ச டிஸ்கை அதோட பொசிஷனுக்கு போக வைக்க முடியும். அந்த டிஸ்கை ரிப்பேர் பண்ணி அதோட பொசிஷனுக்கு போய் நிரந்தரமாக சரி பண்ண முடியும். அவங்களுக்கு லைஃப் லாங் இந்த பிரச்சனை வராத அளவுக்கு நிரந்தரமாக சரி பண்ண முடியும். எத்தனையோ பேர் சர்ஜரி பண்ணிட்டு வந்துட்டு முன்னாடி ஆன்டீரியர் டிஸ்க் பல்ஜ் இருந்துச்சு, அதை ஆப்ரேஷன் பண்ணிட்டோம், இப்போ வந்து உங்களுக்கு போஸ்டீரியராக பிதுங்கிட்டு இருக்கு, திரும்பவும் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்ணீரோடெல்லாம் வந்திருக்காங்க. ஒரு ஆப்ரேஷன் பண்ணி கூட திரும்பவும் வலி வந்துருச்சுன்னு போய் கேட்டால் வேற முன்பக்கமாக இருந்துச்சு, இப்போ பின்பக்கமாக பிதுங்கிருச்சுன்னு சொல்கிறாங்க டாக்டர், இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு ரொம்ப கண்ணீரோட நிறைய பேர் வராங்க. ஸோ டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படின்னு இருந்தால் நீங்கள் முதல்ல ஹோமியோபதி மருத்துவரை அணுகுங்க. நல்ல அனுபவம் உள்ள ஒரு ஹோமியோபதி மருத்துவர்னால இதை மருந்துகள் மூலமாகவே குணப்படுத்த முடியும். நாங்கள் இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் பிரச்சனையை கடந்த 17 வருஷமாகவே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வித் மெடிசன்ஸ் மட்டுமே வச்சு சிம்பிள் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து 100% தீர்வு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன சிம்பிள் எக்ஸசைஸ் நம்மளோட இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். அது மாதிரி இது மாதிரி டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருந்து சயாட்டிகா பெயினால் சிரமப்பட்டவங்கள குணப்படுத்தின வீடியோவும் நம்மளோட சேனலில் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். அது மூலமாக உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். நீங்கள் சர்ஜரி இல்லாமலே நீங்கள் முழு குணம் பெற முடியும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.